Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு ஸ்ரீ ஆதிசங்கரருடைய பிறந்த நாள். ஸ்ரீ ஆதிசங்கரர் ஜெயந்தி சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ ஆதிசங்கரரின் அத்வைத சிஷ்யர்கள் ஸ்ரீ பத்மபாதர், ஸ்ரீ ஹஸ்தாமலகர், ஸ்ரீ தோடகாச்சாரியார், ஸ்ரீ சுரேஸ்வரர். இதில் ஸ்ரீ தோடகர் சற்று மந்த புத்தியுடைய மாணவராக இருந்தாலும் ஸ்ரீ சங்கரரிடம் அதிகமான பக்தி கொண்டு விளங்கினார். குருவுக்கு என்னென்ன தொண்டுகள் அவரால் செய்ய முடியுமோ அனைத்தையும் ஆத்மார்த்தமாக செய்து வந்தார். ஒரு நாள் பிரம்மசூத்திர வகுப்பு ஆரம்பமாக இருந்தது. ஸ்ரீ தோடகர் குருவின் வஸ்திரங்களை சுத்தப்படுத்துவதற்காக ஆற்றங்கரைக்கு சென்று இருந்தார். அவர் வருவதற்கு சற்று தாமதமாயிற்று. இதனால் மற்ற சீடர்கள் வகுப்பை தொடங்கச் சொல்லி ஸ்ரீ சங்கரரை வற்புறுத்தினர். அவரும் வரட்டுமே, ஆரம்பிக்கலாம் என்று குரு சொல்லியும் கேட்காமல் தொடர்ந்து வற்புறுத்தியதோடு, தோடகன் ஒரு மந்த மதியுடைய மாணவன், பிரம்மசூத்திரத்தை நீங்கள் எப்படி சொன்னாலும் அவனால் புரிந்து கொள்ள முடியாது. சூத்திரங்களில் அடங்கியுள்ள உயர்ந்த கருத்துக்களை புரிந்து கொள்ளும் தகுதி தோடகனுக்கு இல்லை. அவன் வரவுக்காக காத்திருக்க தேவையில்லை என்றும் அவர்கள் கூறினர். இங்கனம் கூறிய சீடர்களுக்கு புத்தி புகட்ட கருதினார் ஸ்ரீசங்கரர். உடனே தம்மிடம் மிகுந்த பக்தியுடைய தோடகர் மீது மனமார அருளைச் சொரிந்தார். அந்த நிமிடமே தோடகருக்கு ஒரு விழிப்பு ஏற்பட்டது. திடீரென்று அறிவு பிரகாசிக்கத் தொடங்கியது. சாஸ்திரங்கள் அனைத்திலும் திவ்ய அறிவு உடையவரே, கருணைக்கடலே, அமிர்தக்கடலே, உபனிஷதங்களின் உயர் பொருளை வெளிப்படுத்தி அறிவூட்டுபவரே, உமது தாமரை பொற்பாதங்களை என் இதயத்தில் நிறுத்தி தியானிக்கிறேன். சத்குருவே, எனக்கு நீங்கள்தான் அடைக்கலம். உம்மையே தியானித்து நிற்கிறேன். நீரே என் கடவுள். நான் ஆனந்தமாக இருக்கிறேன். என்னிடத்தில் இருந்த மோக தாபத்தை வற்ற வைத்து விட்டீர்கள். வெகு நாட்களாக நான் செய்து வந்த மாபெரும் நற்செயல்களின் விளைவாகவே தங்களின் தாமரை திருப்பாதங்கள் அடியேனுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த எளியோனை காத்தருள்வீராக என்று தனக்கே உரிய உயரிய நடையில் அமையும் அரும் பாக்களை பாடியவாறு வகுப்பினுள் நுழைந்தார் தோடகர். பத்மபாதரும் மற்றவர்களும் ஆச்சரியத்துடன் தோடகரை நோக்கினர். அந்த நிமிடமே அவர்களின் கர்வம் அடங்கியது. கிரி என்ற பெயரில் குரு சேவை புரிந்து வந்த எளியவனை உயர்ந்த நிலைக்குச் செல்ல அனுகிரகம் புரிந்து தோடகாஷ்டகம் பாட வைத்தவர் ஸ்ரீ ஆதிசங்கரர். உபனிஷத்துக்களின் சாரத்தை விளக்கும் ஸ்ருதி சாரசமுத்தரணம் எனும் நூலையும் தோடகர் இயற்றினார். தத்துவமசி என்கிற மகா வாக்கியத்தின் கருத்தினை இந்நூலில் அவர் விளக்கியுள்ளார். 179 ஸ்லோகங்களை கொண்ட இந்நூல் தோடகரின் பரந்த ஞானத்துக்கு எடுத்துக்காட்டாகவும் பக்தி பணுவலாகவும் அமைந்துள்ளது. ஸ்ரீ சங்கரரின் அன்புக்கும் அருளுக்கும் பாத்திரமாகி அபார ஞானத்தை பெற்றவர் ஸ்ரீ தோடகர். ஸ்ரீ சங்கர பகவத்பாத பத்ரிகாசிரமத்தில் ஜோதிர் மடத்தை நிறுவி அதற்கு முதல் குருவாக ஸ்ரீ தோடகரை நியமித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குரு சேவையே மிகச்சிறந்த வரப்பிரசாதம். குரு சேவை சம்சார சாகரத்தை கடப்பதற்கு உரிய மகத்தான ஓடம். குருதான் பிரம்மா, குருதான் விஷ்ணு, குருதான் சிவன். குருவின் நல்லாசிகள் தோடகருக்கு கிடைத்ததால் அவருக்கு பெருமை கிடைத்தது. இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.